அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். யாரெல்லாம் என்கிட்ட எனக்கு துவா செய்யுங்க சிஸ்டர்னு சொன்னீங்களோ அவங்க எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் துவாவின் மூலம் ஒன்றிணைவோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி முஹர்ரமுடைய 9வது நாள், நாளைக்கு வந்து ஆஷுரா நோன்பு. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆஷுரா நாளில் இந்த ஒரு சிறப்பான ஒரு துவாவை வந்து ஓதி நம்ம வந்து பலன் பெறுவோம். இதில் வந்து எல்லாத்தையுமே நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். நான் ஓதுறேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு முறை ஆமீன் சொல்லிடுங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். ஹஸ்பில்லாஹு வ நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஆஷுரா நாளன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தௌபாவை ஏற்று அங்கீகரித்த நாயனே, ஆசுரா நாளன்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயகனே, ஆஷுரா நாளன்று நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலை பாதுகாவலுடன் ஜூத் மலைக்கு மேல் நிம்மதியுடன் தரிபிடித்து வைத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று நம்ரூதுடைய நெருப்பை விட்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈடேற்றமாக்கி வைத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று ஏகூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் கூட்டம் குடும்பத்தினருடன் ஒன்று சேர்த்த நாயகனே, ஆஷுரா நாளன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிணி நோய்களை முற்றாக நீக்கிய நாயகனே, ஆஷுரா நாளன்று யூனிஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நூன் என்று மீனுடைய வயிற்றிலிருந்து வெளிப்படுத்தி சங்கடங்களை எல்லாம் நீக்கி சந்தோஷ வாழ்வை கொடுத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது பாவங்களை பொறுத்தருளிய நாயகனே, ஆஷுரா நாளன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் நபி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவையும் அங்கீகரித்து அருள் புரிந்த நாயகனே, ஆஷுரா நாளன்று நபி ஹில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அகமிய மெஞ்ஞான அறிவுகளை அதிகமாக அளித்து அருள் புரிந்த நாயகனே, ஆஷுரா நாளன்று மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது குமாரர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வானத்தளவில் உயர்த்திய நாயகனே, ஆஷுரா நாளன்று எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக சிறப்புடன் உதவிகள் அளித்த நாயகனே, ஆசுரா நாளன்று சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று தௌராத், ஜபூர், இஞ்சில் மகத்துவமிக்க ஃபுர்கான் வேதங்களை இறக்கி அருளிய நாயகனே, ஆஷுரா நாளன்று ஜிப்ரீல், மீகாயில், இஸ்ராயில், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோர்களை படைத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று அர்ஷையும் குர்ஷியையும் லௌஹையும் கலமையும் படைத்த நாயகனே, ஆஷுரா நாளன்று சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்த நாயகனே, நாட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை மிக்க நாயகனே, கிருபையுள்ள அல்லாஹ்வே, எங்களுடைய நாட்ட தேட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவாயாக. தீமைகள் பொல்லாங்குகள் அனைத்தையும் அகற்றி நிவர்த்தி செய்கின்ற நாயகனே, எங்கள் தீமைகளையும் பொல்லாங்குகளையும் நிவர்த்தி செய்தருள் புரிவாயாக. மேலும் இவ்வுலகின் ஆபத்து தீங்குகளை விட்டும், பயங்கர சோதனைகளை விட்டும், பலாய் முசீபத்துக்களை விட்டும், பீடை பிணி வியாதிகளை விட்டும் எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. மேலும் மறு உலக வாழ்வின் பயங்கரங்களை, அபாயங்களை, தண்டனைகளை, அமளிகளை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்வாயாக. என்றென்றும் நிலைத்திருப்பவனே, மகத்துவமிக்கவனே, சங்கை மிக்க தயாபாரனே, தீர்ப்பு நாளின் அதிபதியே, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். எங்கள் இந்த துவாக்கள் அனைத்தையும் இரு லோகத்திற்கும் சர்தாரும் ஈருலக இரட்சகரும் அனைத்துலகுக்கும் அருட்கொடையாக வந்துதித்த ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவரும் நபிமார்களுக்கு அதிபதியும் நபிமார்களின் முத்திரங்கமாக தோன்றிய எம்பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டினாலும் அவர்களுடைய அறிந்திருப்பேரர்கள் சஹீதைகள் தலைவராகிய அவர்களது பொருட்டாலும் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. இறைவா, எங்களது ஹலாலான ஹாஜத்துக்களை ஏற்றுக்கொள்வாயாக. ஸல்லல்லாஹு அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.